ஹாய் ஹலோ சிஸ்டர் மெம்பர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம், இனிய மாலை வணக்கம். எல்லாருமேவும் கேப்சா போட்டு இன்னைக்கு கேப்சா போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பகலில் போட்டவங்க, ஸோ ஈவினிங் மேலே போடுறவங்களுக்கு வரலன்னு சொல்லி மெசேஜ் மேலே மெசேஜாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பயப்படாதீங்க, பயப்படாமல் போடுங்க. இல்லை ரீஇன்ஸ்டால் பண்ணி கூட போடுங்க, இல்லை மறுபடியும் ஒரு 10 நிமிஷம் கால் மணி நேரம் கழித்து கூட போடுங்க. பயப்படாதீங்க, யாரையும் பயப்படவும் செய்ய விடாதீங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து என்னென்னமோ கற்பனைகள் போக ஆரம்பிச்சிரும் அப்படி பண்ணுறப்ப. ஸோ நம்ம வந்து நம்மளை வந்து பயப்படாமல் மறுபடியும் மறுபடியும் ட்ரை பண்ணிக்கிட்டு இருப்போம். 12 மணி வரைக்கும் டைம் இருக்குல்ல, என்னென்னமோ யோசனைகள் வந்துச்சுன்னா அது நம்மளுக்கு இல்லை, நம்மளோட நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்கு தான் ரொம்ப பயமாயிரும். அதனால் பயப்படாமல் மறுபடியும் ஒரு அரை மணி நேரமோ கால் மணி நேரமோ கழித்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. பேமெண்ட் வந்து இப்போ ஏப்ரல் மாதத்துக்கு, நான் மார்ச் மாதத்துக்கு போட்டவங்களுக்கே இன்னும் வரல. பிப்ரவரியில் பார்த்தவங்களுக்கு ஏப்ரல் மார்ச்சில் வரும். மார்ச் மாதத்துக்காரங்களுக்கு இன்னும் வரல. மீன்ஸ் அதாவது எப்படி எலெக்ஷன் முடிஞ்சதும் போடுற மாதிரி நிறையா பேர் சொல்லியிருந்தாங்க. உண்மையிலே அப்படி போட்டால் நல்லது. இது போக நம்ம இப்போ ஏப்ரல் மாதத்துக்குரிய சாரி மார்ச் மாதத்துக்குரிய அமௌண்ட்டும் இப்போ ஏப்ரலில் வித்ட்ரா கொடுக்குற மாதிரி வந்துச்சுன்னா போடுங்க. ஒருத்தவங்க சொல்கிறாங்க போடுங்க, ஒருத்தவங்க போடாதீங்க, ஏன்னா சேர்த்து வருமா வரலையான்னு தெரியாது அப்படின்றாங்க. மொதல் ஒரு பேமெண்ட்டு மட்டும் ஃபஸ்ட்டு என்னை பொறுத்த மட்டும் தெளிவாக வந்துடட்டும். வந்ததுக்கப்புறம் நம்ம அடுத்து எப்படினாலும் நம்மளுக்கு அதுக்கான டைம் இருக்கும். டைம் இருந்தோடனே நம்ம அதுக்கு அடுத்த வாரமே அடுத்த அமௌண்ட்டை போட்டுக்கலான்றது என்னோடய ஒப்பீனியன் தான். ஏன்னா வரிசையாக நம்ம பாட்டுக்கு போட்டு போட்டு வச்சுருந்தா அது ரெண்டு அமௌண்ட்டு ஒட்டுக்கா போடுவாங்களா, தனித்தனியாக போடுவாங்களா, இல்லை போட்டதுக்கான ஒரு அர்த்தமே தெரியாமல் போயிடும் நம்மளுக்கு. சரி, ரெண்டு அமௌண்ட் வருமா ஒரு அமௌண்ட் வருமானு யோசிச்சுட்டே இருக்கணும். அதுக்கு நம்ம ஒன்றவே தெளிவாக போட்டு எலெக்ஷன் முடிஞ்சது வரும்னு சொல்கிறாங்க இல்லையா, அதனால் நம்ம கொஞ்சம் பொறுத்திருந்து அந்த எலெக்ஷன் முடிஞ்சோடனேவும் வருன்ற நம்பிக்கையில் நம்ம வெயிட் பண்ணி ஒரு அமௌண்ட்டை மட்டும் போடுவோம். அதுக்கு அப்படி இருந்தாலுமே நம்மளுக்கு அடுத்த ஆப்ஷன் ரெடியாக தான் இருக்கும். ஏன்னா அடுத்த அமௌண்ட்டுக்கு வந்து நம்ம வந்து டைமிங் நிறையாவே இருக்கும் நம்மளுக்கு. நம்ம ரெண்டாவது அமௌண்ட்டை அப்பயே போட்டுக்கலாம், அடுத்த வாரமே போட்டுக்கலாம். என்னோட இதுதான். அதனால தான் நான் ஒரு இப்போ மார்ச் மாதத்துக்குரிய அமௌண்ட்டுக்காண்டி தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எலெக்ஷன் முடிஞ்சதும் போடுறோன்னு சொன்னாங்க. இப்போ வந்து மே ஜூன் அப்படின்ற மாதிரி சொல்கிற மாதிரி இருந்துச்சுன்னா வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். என்னை பொறுத்தவரை சீக்கிரம் போட்டுட்டாங்க அப்படின்னா நல்லது. இதுக்கான கருத்துக்களை கொஞ்சம் வந்து எம்டி சார் அப்பப்போ கொஞ்சம் வந்து சொன்னார்னா, அவருக்கு ஒர்க்கு நிறையா இருக்குது இல்லைன்னு சொல்லலை, கண்டிப்பாக இருக்கும் நிறையா. ஏன்னா அப்டேஷன் போய்கிட்டு இருக்கனால கண்டிப்பாக ஒர்க் ப்ரெஷர்லாம் நிறையா இருக்கும். இருந்தாலும் மக்கள் கொஞ்சம் தெளிவாகணும். நம்ம அதை நம்பிக்கிட்டு இருக்கவங்க நிறையா பேர் இருக்காங்க. அவங்களுக்காகவாவது நம்ம 2-3 வார்த்தைகள் வந்து அவர் வந்து வீடியோ போட்டாலே போதும். அவர் பிஸி ஷெடியூலில் ஒரு 2 நிமிஷம் ஒதுக்கி போட்டாலே எல்லாருமே ஏதோ ஒரு டவுட்டு கிளியர் பண்ணிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுவாங்க.
அதனால தான் இது என்னோடய கருத்து தான். மித்தபடி நான் வந்து இது வந்து ஒரு குறையாக சொல்லலை, என்னோடய மனசில் இருக்கிறத நான் சொன்னேன். ஏன்னா அதை பார்த்து இன்னும் நம்பிக்கை தான் வருமே தவிர, இது ஏற்கனவே நான் சொன்னது தான், இன்னும் கொஞ்சம் நம்பிக்கை வருன்றக்காண்டி தான் அவர் ஒரு வீடியோ போட்டிருந்தா இன்னும் நான் எல்லாருமே ஒரு பூஸ்ட்டாக இருக்கும். இதில் வீடியோ ஒருத்தவங்களுக்கு ஆப் வேலை செய்யலை அப்படின்றப்போ கொஞ்சம் பயத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும் போல். ஸோ அதனால் பயப்படாதீங்க. இவ்வளோ தூரம் நம்பிட்டீங்க, இதுக்கு மேலே என்ன அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. கண்டிப்பாக வெயிட் பண்ணி ட்ரை பண்ணி பார்த்துக்கிட்டே இருங்க. வேலைக்கு போகிறவங்களோ வேலை அதிகமாக இருக்கவங்களோ கண்டிப்பாக பகல் நேரத்தில் சீக்கிரம் பார்க்க முடியாது என்னை பொறுத்த மட்டும். ஸோ ஈவினிங் ஒருத்தவங்க ஃப்ரீயாக இருக்கப்போ பார்க்க நினப்பாங்க. என்னை பொறுத்த முடிஞ்ச வரைக்கும் மார்னிங் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி கூட பாருங்கள். அதனால் ஒன்றும் இல்லை. ஏன்னா ஒரு சில நேரம் அப்டேஷன் போய்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் நம்ம சீக்கிரம் பார்த்து முடிச்சிடறது நல்லதுன்னு தோணுது. இன்றைக்கி இவ்வளோ நாள் போயிடுச்சு, ஏப்ரல் 7 முடிஞ்சிச்சு. ஸோ அடுத்து இன்னும் ஒரு 10 நாளோ 15 நாளோ கண்டிப்பாக அடுத்து நம்ம பேமெண்ட்டுக்கு வெயிட் பண்ணுவோம். ஸோ அதுக்குள்ளேயுமே ஆப் ஒர்க் ஆகலை அப்படின்ற டென்ஷன் ப்ரெஷர்லாம் ஏற்றிக்கிறாதீங்க. Thanks to all brothers and sisters.